நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில உங்க கூட டிராவல் பண்ண போறேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுடைய அனுபவங்கள் பத்தியும் அவங்க நமக்கு சொல்லக்கூடிய விழிப்புணர்வு தகவல்கள் பத்தியும் தான் கேட்டு தெரிஞ்சு பயனடைஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியுடைய ஸ்பெஷல் என்ன, யாரு நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடங்களா ஐஸ்கிரீம் பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு சுய தொழிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அந்த தொழிலுக்கு பின்னாடி சவால் நிச்சயமா இருக்கும். குறிப்பாக பெண்களுடைய தொழில் பார்க்கும்போது ரொம்பவே சவாலானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய தொழிலிருந்து எப்படி சமாளிக்கிறாங்க, எப்படி அந்த சவால்களை கடந்து வராங்க, அந்த தொழிலை எப்படி ரன் பண்ணுறாங்க அப்படின்னு பல பெண்களுக்கும் உதாரணமாக திகழக்கூடிய சிவப்பிரியா மேம் அவர்கள் தான் நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ வாங்க அவங்க கிட்டேயே கேட்டு தெரிஞ்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள் மேம், உங்களை பற்றி ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ வணக்கம் மேடம். என்னோட பேர் வந்து சிவப்பிரியா. நான் வந்து எம்சிஏ படிச்சிருக்கேன். இந்த தொழில் வந்து நான் வந்து ஒரு தொடங்கி ஒரு நாலு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் வந்து கல்யாணம் அந்த மாதிரி விசேஷங்களுக்கு மட்டும் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு வருஷமா தான் இந்த ஐஸ்கிரீம் பார்லரா ஓபன் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இந்த ஐஸ்கிரீம் பார்லருடைய பயணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ உங்களுடைய இந்த பயணம் எப்படி இருக்கு மேம்?
பயணம்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சவாலான பயணமா தான் இருக்கு. ஏன்னா பெண்களுக்குன்னும் போது கொஞ்சம் சவாலான பயணம் தான்.
பெண்கள் செய்கிற மாதிரி எவ்வளவோ சுய தொழில்கள் இருக்குது. இந்த தொழில்களுக்கெல்லாம் மத்தியில் ஐஸ்கிரீம் பார்லர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு இந்த ஐஸ்கிரீம் பார்லரை நீங்கள் உருவாக்க காரணம் என்ன மேம்?
எனக்கு எப்பவுமே வந்து ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸ்ல வந்து எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அது எதுவா இருந்தாலும் சமையலா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சமையல் தொழில் தான் பண்ணிட்டு இருந்தேன். சமையல்னா சமையலும் பண்ணிட்டு இருந்தேன். அது தவிர பாரம்பரிய அரிசி தானியங்கள் அதெல்லாம் பயன்படுத்தி பலகார வகைகளும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கான ஸ்டால்ஸ் எங்கெல்லாம் போடுவாங்களோ அங்கெல்லாம் என்ன கூப்பிடுவாங்க, அங்கெல்லாம் போய் ஸ்டால் மாதிரியும் போட்டுட்டு இருந்தேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு முன்னாடி நான் சில முயற்சிகள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, அந்த தொழில் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு முன்னாடி வேறு என்ன தொழிலெலாம் பண்ணிட்டு இருந்தீங்க, ஸோ அதை எப்படி ரன் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இதுக்கு முன்னாடி நான் எதுவும் புதுசா ட்ரை எல்லாம் பண்ணல மேடம். எனக்கு இந்த சமையல் மேல இருக்க ஆர்வத்தினால அந்த சமையல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்தபடியா வந்து பாரம்பரிய அரிசி எல்லாம் பயன்படுத்தி பலகாரம் பண்ணலான்ற ஒரு ஐடியா வந்துச்சு. அதுல வந்து என்னோட யுனிக்கா சிக்னேச்சர் டிஷ்ஷா பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி தொதல் அல்வா வந்து சிக்னேச்சர் டிஷ்ஷா இருந்துச்சு.
எந்த ஒரு சுய தொழிலை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாலும் அதை பற்றின ஒரு ஐடியா நமக்கு நிச்சயமாக இருக்கணும். ஸோ இப்போது திடீர்னு இந்த ஐஸ்கிரீம் பார்லரை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா இதை எப்படி நீங்கள் உருவாக்குனீங்க, யார்கிட்ட ஆலோசனை வாங்குனீங்க மேம்?
இது நான் ஆலோசனைன்னு பார்த்தா நானும் என்னோட கணவரும் மட்டும்தான் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது. நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சின்ன லெவல்ல ஒரு ஒருத்தவங்க கிட்ட பிரான்சைஸ் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். ஆஹ் நம்ம ஊர்ல எல்லாம் பிரபலமான ஒரு பார்லரை பிரான்சைஸ் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து சும்மா ஒரு சைட் பிசினஸா வச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து இது இப்ப நான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து என்னோட நண்பர். ஸோ அவங்க வந்து எனக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி நான் இங்க பண்ணி நம்ம அவுட்லெட் மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ணதுனால நம்ம இங்க.
நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு எம்சிஏ படிச்சிருக்கீங்க, ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கீங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நம்ம படித்ததுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஏன் இந்த சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி அதை ரன் பண்ணிட்டுருக்கீங்க?
நான் திடீர்னுலாம் அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. நான் வந்து ஒரு ஏழு வருஷம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில லெக்சரரா வேலை பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து சும் அதுக்கப்புறமா நான் எதுவுமே பண்ணல. கல்யாணம், குழந்தை, அந்த மாதிரி நார்மல் ஒரு குடும்ப தலைவி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் ரன் ஆயிட்டு இருந்தது என்னோட லைஃப். கொரோனா வந்ததுக்கு அப்புறம் வந்து ஏன் நமக்கான அடையாளத்தை நம்ம உருவாக்கி போகாதுன்ற ஒரு எண்ணம் வந்தது. சும்மா ஏன் இத்தனை வருஷம் பொழுத கழிச்சோம் அப்படின்ட்டு, சரி நமக்கு தான் இது வந்து தெரியுமே சமையலுங்கிறது, அதனால அதை பண்ணி வெளியில வருவோம் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு யோசனை வந்ததுனால வெளியில வந்ததுதான் இது.
இந்த ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், இந்த கோடை கால பொழுதுகளில் நல்லா விற்பனையாகும், குளிர்கால பொழுதுகள், இந்த மழைக்கால பொழுதுகள்லாம் இதனுடைய விற்பனை ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறதுனால இதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க மேம்?
இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து குளிர்காலம், மழைக்காலம், கோடைக்காலம்னு வந்து மக்கள் வந்து பிரிச்சு பார்த்து பண்றது இல்ல. ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி வர்றாங்க. நான் இந்த ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நான் சொல்றேன். பட் ஒரு சில பேருக்கு வந்து அந்த கோடை காலத்துல மட்டும்தான் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடணும், குளிர்காலத்துல சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். எங்களோடது எப்படி அப்படின்னாக்கா, குளிர்காலத்திலயோ மழை காலத்திலயோ நீங்க ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நூறு சதவீதம் நான் அடிச்சு சொல்றேன், எங்களோடது சளி பிடிக்காது, எந்த விதமான உடல் உபாதைகளும் உங்களுக்கு வராது. அதனால எங்களோட கஸ்டமர்ஸ் எப்படி வர்றாங்க அப்படின்னா, எங்களோட தரத்துக்காகவும் எங்களோட சுவைக்காகவும் எவ்வளவு மழை கொட்டுனாலும் எங்க கடையில கஸ்டமர்ஸ் இருப்பாங்க.
அது எப்படி கரெக்டாக என்னோட ப்ராடக்டில் எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா குளிர்காலத்தில் சாப்பிட்டாலும் சரி மழைக்காலமாக இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையும் வராதுன்னு எப்படி ஷியராக சொல்கிறீங்க மேம்?
ஏன்னா எங்களோடது ப்ராடக்டை பாத்தீங்க அப்படின்னா பால் பொருட்கள் அதிகமா இருக்கு. உங்களுக்கு மில்க் சாலிட்ஸ் அதிகமா கலக்கும் போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு உடல் உபாதைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இது வரைக்கும் நான் பண்ண இதுல நம்மளோட ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. நீங்க சொல்ற மாதிரி அந்த குளிர்காலத்திலயும் மழை காலத்திலயும் எனக்கு வந்து வாடிக்கையாளர்கள் வர்றது வந்து கம்மியாகுமே தவிர வராமையே இல்லாம சவாலா நான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு பிசினஸ் அப்படின்ற அளவுக்கு எனக்கு இது வரைக்கும் வரல.
இப்போ நீங்க ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா, இதுல இருந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்குதா?
அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம என் குழந்தைக்கோ எங்க அப்பா அம்மாவுக்கோ என்னால கொடுத்து உதவ முடியுது.
நிச்சயமா எதுவுமே இல்லை அப்படிங்காம என்னோட கையில ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு ஒரு தொழில் நான் செய்கிறேன்னு சொல்றீங்க. ஸோ ஐஸ்கிரீம் தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது மற்ற தொழில் மாதிரியே இதுலேயும் நிறைய சவாலான விஷயங்கள் இருக்குமா மேம்?
கண்டிப்பா இருக்கு மேடம். இப்போ வந்து இப்போ ஒரு பிசினஸ வந்து ஒரு ஆண்கள் பண்றதுக்கும் பெண்கள் பண்றதுக்கும் எந்த தொழிலா இருந்தாலும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள், அது கல்யாணமா இருக்கலாம், காது குத்தா இருக்கலாம், இப்ப எந்த நிகழ்ச்சிக்கு போகணும்னாலும் அந்த இடத்துல நான் போய் நின்று பண்ணுவேன். ஸோ அப்ப பாத்தீங்கன்னா அங்க அந்த இடத்துல என்ன வந்து பொம்பளை எல்லாம் வந்து நின்று பண்ணுதா அப்படின்ற மாதிரிதான் வந்து இது வரைக்கும் என்ன பாக்குறாங்க.
இது போலவே நீங்கள் நிறைய சின்ன சின்ன சவால்களையும் சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த சவால்கள் எல்லாம் எப்படி நீங்கள் கிராஸ் பண்ணி அடுத்த கட்டம் நகர்றீங்க?
நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி வெளியில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுனால நான் எதையுமே வந்து யோசிக்காம வெளியில வந்துதான் ஆகணும், இப்படியே உட்காரக்கூடாது, எத்தனை நாளைக்கு சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நான் அதை பெருசா ஏத்துக்காம நான் இன்னும் நான் மட்டும்தான் நிப்பேன். என்னோட தொழில் அது, அதுல எந்த ஒரு கூச்சமும் எனக்கு கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் நான் போய் அந்த இடத்துல நின்று நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த ஐஸ்கிரீம் பார்லர் தொழிலுக்கு ஆரம்பத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிதா? இப்போ இந்த தொழில் எப்படி இருக்கு மேம்?
எப்படி சொல்றதுன்னா, ஆரம்ப காலகட்டத்துல வந்து வரவேற்பு பெருசாலாம் இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட எடுத்த உடனே நம்ம மேல வந்துட முடியாது இல்லையா, ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் பார்த்துட்டு அந்த கடையில நல்லா இருக்கு ஐஸ்கிரீம், பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நிறைய கொடுக்குறாங்க, பத்து ரூபாய்க்கு கொடுத்தாலும் நிறைய கொடுத்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தரா பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொல்லி சொல்லி அந்த மாதிரி வந்ததுதான். எங்களுக்கு மெயினா வந்தது கல்லூரி மாணவர்கள் தான். நிறைய வந்து எங்களை வந்து வெளியில தெரிய வச்சது கல்லூரி மாணவர்கள் தான்.
எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை ரன் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த வகையில் நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டுருக்கேன்னு சொல்கிறீங்க. இந்த தொழிலை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து இப்போ வரையும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு யார் சொல்லுவீங்க மேம்?
முதல்ல என்னோட கணவர் தான் சொல்லுவேன். அவரு நீ ஏதாவது பண்ணி வெளியில வா, உனக்கான அடையாளத்தை நீ தேடிக்கோ அப்படின்னு சொல்லி என்ன எல்லா விதத்துலயும் வந்து வெளியில தெரிய வைக்கணும்ன்றதுல இப்ப வரைக்கும் ரொம்ப உறுதுணையா இருக்கிறது அவர்தான். அதுக்கு அடுத்தது என்னோட பெற்றோர்.
நிச்சயமா பாராட்ட வேண்டிய விஷயம் மேம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விமனா எந்த ஒரு தொழில் எடுத்து செய்கிறோம் அப்படின்னாலுமே குடும்பத்துடைய ஒத்துழைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதோனால செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான நிறைய இடையூறுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு பெண்ணாக இந்த தொழில் நீங்கள் எடுத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ உங்களுடைய குடும்ப ஒத்துழைப்பு அப்போ எப்படி இருந்துச்சு மேம்?
இப்போ வரைக்கும் நம்ம என்னோட நெருங்கின குடும்பத்தை தவிர மற்றபடி எனக்கு வந்து பெருசா ஆதரவெல்லாம் கிடையாது. இது என்ன எங்க பார்த்தாலும் பைய தூக்கிட்டு போய் நிற்கும் அப்படின்ற ஒரு தாட்டு தான் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட சவாலா எடுத்துட்டு வெளியில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தவிர இப்ப எனக்கு வேற எதுவுமே இல்லை. நான் எப்படியாவது ஏதாவது பண்ணி நான் எனக்கான அடையாளத்தை நான் தேடிக்கணும். அது மட்டும்தான் அது மட்டும்தான் என்னோட எண்ணமா இருக்கு.
சில நேரங்களில் நமக்கு நெருக்கமானவர்களோ அல்லது நம்மளோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ கூட நீ எல்லாம் தொழில் பண்ணி என்ன பண்ண போற, நீ எல்லாம் எதுக்கு தொழில் செய்யணும்னு நினைக்கிற, உன்னாலெல்லாம் அது முடியுமா அப்படின்ற மாதிரியான சில பேச்சுக்களையும் நம்ம கிட்ட திணிப்பாங்க. ஸோ அந்த டைமில் இப்போ ஏற்படக்கூடிய அந்த சவால்களை ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் எப்படி கடந்து வரணும்னு நினைக்கிறீங்க?
யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி காதுலயே வாங்கக்கூடாது. சொல்றவங்க என்னைக்குமே சொல்லிக்கிட்டு மட்டும்தான் இருப்பாங்க. சொல்றவங்களால எதுவுமே செய்ய முடியாது. நம்ம வெளியில தெரியணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதோ கெட்டதோ எதுலையுமே காதுல வாங்காம நம்மளோட எண்ணம் என்னமோ நம்மளோட நோக்கம் என்னவோ அதை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிடணும். சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, பத்து வருஷம் ஆனாலும் நம்மளுக்கான அடையாளம் வரும் ஒரு நாள் அப்படின்ற எண்ணத்தை கையில வச்சுட்டு நம்ம ஓடிக்கிட்டே மட்டும்தான் இருக்கணும். ஆஹ் நம்மளோட வேலை நம்மளோட வேலையை நம்மளே செஞ்சு பழகிட்டோம்னா அடுத்தவங்களை எதிர்பார்க்காம அவங்க ஏமாத்திட்டாங்க இவங்க ஏமாத்திட்டாங்கன்ற ஒரு தாட் வராம நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டோன்ற ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும்.
ஒரு சாதாரண தொழில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த தொழிலேயே ஏகப்பட்ட சவால்கள் இருக்குது, கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் என்னுடைய தொழிலை நான் நல்லா கொண்டு போகணும், நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அடுத்த அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்தி எடுத்துகிட்டு போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் மேம்? எது உங்களை அடுத்த கட்டம் நோக்கி அழைச்சிட்டு போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னோட அவமானம், அவ்வளவுதான். இதை தாண்டி வேற என்ன சொல்றது? நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல அவமானப்படுறதுனால மட்டும்தான் வந்து நம்மளை வெளியில காட்டிக்கணும்ன்ற ஒரு உத்வேகம் நமக்குள்ள வரும். ஒரு இடத்துல அசிங்கப்படுறோம் அவமானப்படுறோங்கும் போதுதான் நம்ம நம்மள யாருன்றத காமிக்கணும்ன்ற ஒரு வெறி நமக்குள்ள வரும்.
தோல்விகள் அப்படின்றது நம்மளை ஜெயிக்கிறதுக்கு தூண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அவமானங்கள் சாதிக்க தூண்டும் அப்படின்னு சொல்கிற விதமாக இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எந்த அளவுக்கு வெளியில் வரணும், எந்த அளவுக்கு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற சில விஷயங்களை வெளிப்படுத்துதுன்னு சொல்லலாம். இப்போது உங்களை மாதிரியே ஒரு சாதாரண சுய தொழிலாகவே இருந்தாலும் அந்த தொழிலை நான் ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் பண்ணணும், நானும் என்னுடைய தொழிலை நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள் என்னவா இருக்கும்?
உங்களுக்கு என்ன தெரியுதோ அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க அப்படின்னு யோசனை இல்லாம தைரியமா ஒரு இடத்துல வந்து நம்மள அடையாளப்படுத்திக்க நம்ம எது வேணாலும் பண்ணி நம்ம வெளியில வரணும். நம்மளுக்கு அந்த இடத்துல நம்ம கணவர் ஒத்துழைக்கல, குடும்பத்துல யாருமே ஒத்துழைக்கல, அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கவே கூடாது. எப்படி நம்ம நம்மள வெளியில வந்துடணும். அது மூலமா நம்ம நம்ம வந்து ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாலும் அது நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு உதவியா மட்டும்தான் இருக்கும். அதுவே அந்த பத்து ரூபாயை நம்ம சம்பாதிச்சு நம்ம செலவு பண்றோம் அப்படிங்கும் போது நமக்கு இருக்கிற திருப்தியே வேற. ஸோ உங்களுக்கு என்ன தெரியுதோ என்ன வருமோ அதை வந்து நீங்க வெளியில கொண்டுட்டு வரணும். எனக்கு வராதுன்னு சொல்லி முடங்கி உட்காந்துட்டா கடைசி வரைக்கும் எதுவுமே வராது.
இப்போ சாதாரணமாக ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல என்ன தேவை நமக்கு?
தைரியம், தைரியம் வேணும், அவ்வளவுதான். கண்டிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தைரியம் தான் வேணும்.
அதுக்கடுத்ததா ஒரு பெண்ணா, அதாவது ஒரு தொழிலதிபர் அப்படின்ற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஒரு நார்மலான பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் மேம்? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
எந்த காரணத்துக்காகவும் நம்மளோட வேலையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. நமக்கான அடையாளத்தை நம்ம உருவாக்கிக்கணும்ன்ற முடிவு பண்ணிட்டோம்னா யாரை பத்தியும் கவலைப்படாம நம்ம அந்த இலக்கு என்னவோ அதை நோக்கி ஓட ஆரம்பிக்கணும். ஆனா வந்து இன்னொன்னு சொல்றேன், பெண்களே பெண்களை பத்தி இழிவா பேசக்கூடாது. அந்த மாதிரி நமக்கான அடையாளத்தை நம்ம உருவாக்கிக்கணும்ன்ற ஒரு வெறியும் நம்ம படுற அவமானமும் நம்மளை வந்து அடுத்தடுத்து ஓட வைக்கும். ஸோ முதல் படியா நான் சொன்ன மாதிரி தைரியமா வெளியில வாங்க, எதுவா இருந்தாலும் நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத ஒரு ஒருத்தவங்களுக்குள்ளேயும் உணரணும்.
இதுவரையும் நம்ம நிகழ்ச்சியில உங்களுடைய தொழில் பயணம் பற்றியும் இந்த பயணத்துல நீங்க சந்திச்ச சவால்களை எப்படி எதிர்கொண்டீங்க அப்படின்னு ஒவ்வொரு பெண்களுக்கும் தன்னம்பிக்கை தர மாதிரியான நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ ஃபைனலாக அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தகவல்கள் என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நான் இதுதான் எனக்கு வந்து முதல்ல என்னை வெளியில காட்ட போற ஒரு என்னோட அடையாளத்தை வெளியில கொண்டுட்டு வர போற ஒரு நிகழ்ச்சி. இது வரைக்கும் நான் வந்து ஒரு நாலு செவத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சிக்கு போய் நான் வந்து ஐஸ்கிரீம் எடுத்து கொடுக்குற பொண்ணா, ஒரு ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கிற ஒரு பொம்பளையா, அப்படிதான் வந்து என்ன எல்லாருக்கும் தெரியும். முதல் முதல்ல என்ன வெளியில கொண்டுட்டு வந்து என்ன இந்த உலகத்துக்கு காட்ட போறது இந்த அதிரை எஃப்எம் மட்டும்தான். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அதிரை எஃப்எம்க்கு. அடுத்தடுத்து எங்களை மாதிரி இருக்கிற பெண்களை நீங்க வெளியில கொண்டுட்டு வாங்க, நிறைய பேருக்கு உதவியா இருக்கணும். நீங்க என்ன மாதிரி இருக்கிற பெண்களை வெளியில கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிற அதிரை எஃப்எம்க்கு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். எனக்கான முதல் நேரலையும் இதுதான், என்ன அறிமுகப்படுத்த போற ஒரு எஃப்எம்மும் இதுதான். நான் வெளியில தெரிய போறேன் அப்படின்னா அதுக்கு உறுதுணையா இருக்கிறதும் இந்த எஃப்எம் தான். அதனால அதிரை எஃப்எம்க்கு மிகப்பெரிய நன்றிகள்.
ஒரு சாதாரண சுய தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை நம்ம ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ணுறதுமே ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தான் இருக்குல்ல. ஸோ அதுவும் பெண்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது ரொம்ப சவாலானதாகவும் இருந்துட்டுருக்கு. அதே நேரத்தில் அந்த சவாலெல்லாம் தாண்டி வரும்போது தான் ஒவ்வொரு பெண்களும் சாதனை பெண்களாக மாறுறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஐஸ்கிரீம் பார்லர் பற்றின நிறைய தொழில் ரீதியான தகவல்களையும் அவங்களுடைய பயண அனுபவங்களையும் பெண்களுக்கு தன்னம்பிக்கை தர்ற மாதிரியான நிறைய விழிப்புணர்வு தகவல்களையும் நம்ம கூட பகிர்ந்துகிட்ட சிவப்பிரியா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் கூறி விடைபெறப் போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இதே போல டெய்லியும் செவன் தேர்ட்டிக்கு நம்ம அதிரை எஃப்எம் டியூன் பண்ணீங்கன்னா அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா பல துறைகளில் சாதிக்கக்கூடிய பல பெண்களை உங்களால சந்திக்க முடியும். சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்க. இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி இதுவரையும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ பயணங்கள் தொடரட்டும். வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.